ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிங்கர் மானசி. வர ஏப்ரல் 20ஆம் தேதி நம்ம சுவிட்சர்லாண்டில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வந்து நடக்க இருக்கு. டம்மி மொபிலியன் ஆதரவில் சாரங்கி இசைக்குழு வழங்குற ஆரம்பம் அப்படின்ற இந்த பியூட்டிஃபுல்லான நிகழ்ச்சி வந்து ஜூரிக் ராப்பஸ்வில்ல வந்து நடக்க போகுது. ஸோ ஏப்ரல் 20th வந்து இந்த நிகழ்ச்சி மதியம் 3 மணிலேருந்தே ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு நான் மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேவரட்டான மாக்கப்பா அண்ணாவும் அஜய் கிருஷ்ணா அண்ணாவும் கூட வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்காக நிறைய பாட்டு பாடி நிறைய ஃபன் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் வந்துருங்க வர ஏப்ரல் 20th அன்னைக்கு ஜூரிக் ராப்பஸ்வில்ல. See you all there.
Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
தீவிரவாதத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 3 இளைஞர்களை சுவிஸ் போலீசார் கைது செய்துள்ளனர். 15, 16 மற்றும் 18 வயதுடைய மூவரும் ஷாப்ஹவுசன் மற்றும் துர்கா மாகாணங்களில் கைது செய்யப்பட்டதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கடந்த சனிக்கிழமை அறிவித்தது. அவர்கள் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுவான ISIS அமைப்புடன் தொடர்புகளை பேணி கொலை செய்வதற்கான ஆயத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிகாரிகள் எந்த கூடுதல் விவரங்களையும் வெளியிடவில்லை. ஆனால் கடந்த 2 மாதங்களில் தீவிரவாதிகளுடன் தொடர்புடைய இளைஞர்கள் சம்பந்தப்பட்ட இரண்டாவது வழக்கு இது என தெரிவித்துள்ளார்கள். மார்ச் மாத தொடக்கத்தில் சுரிச்சில் ஒரு யூத மனிதரை கொன்றதற்காக 15 வயது இளைஞன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகின் சிறந்த சீஸ் உற்பத்தியில் சுவிட்சர்லாந்து முதலிடம் பிடித்துள்ளது. சுவிஸ் தங்களை பாலாடைக்கட்டி தயாரிப்பில் சாம்பியன்களாக கருதுகின்றனர். அதற்கேற்றாற்போல சமீபத்திய வெற்றி அதை நிரூபித்துள்ளது. உலக சாம்பியன்ஷிப் சீஸ் போட்டியில் ஜூரிகள் பெர்னில் உள்ள எமெந்தால் பகுதியைச் சேர்ந்த சீஸ் தயாரிப்பாளரான மைக்கேல் ஸ்வைச்சர் தனது கோர்பக்கர் என்ற சீஸ் தயாரிப்புக்காக விருது பெற்று வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த வெற்றி ஸ்வைச்சருக்கு முற்றிலும் புதியது அல்ல. வெவ்வேறு பாலாடைக்கட்டிகளுக்காக அவர் 3 முறை உலக சாம்பியனாக முடிசூட்டப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது வெற்றி பற்றி கருத்து தெரிவித்த மைக்கேல் ஸ்வைச்சர், பூமியில் சிறந்த பாலாடைக்கட்டிகள் தயாரிப்பதில் எந்த ரகசியமும் இல்லை. இது வெறுமனே மண், மண்ணில் வளரும் புல், அந்த புல்லை உண்ணும் பசுக்கள் மற்றும் அவற்றின் பால் உற்பத்தி இவற்றிலேயே அடங்கியுள்ளது என்றார். சூரிச்சில் ஒவ்வொரு ஆண்டும் போப் மனிதன் எரியூட்டப்படும் செக்ஸிலுயிட்டன் நிகழ்வு கடந்த 100 ஆண்டுகளில் இடம்பெறாதவாறு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அதிக காற்று வீசியமையினால் நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றும் போப் மனிதன் எரியூட்டப்படுவது ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்நிகழ்வு வேறு மாகாணத்தில் இடம்பெறவிருப்பதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்பன்செல்லர் அவசர்கோடர் மாகாணத்தில் போப் மனிதன் நிச்சயம் எரியூட்டப்படுவார் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அது எப்போது என்பது தொடர்பாக தகவல்கள் வெளியாகவில்லை.
சூரிச் பிரதான நிலையத்தில் கடந்த சனிக்கிழமை துப்பாக்கிச் சூடு இடம்பெற்று ஒருவர் படுகாயங்களுடன் அம்புலன்ஸில் கொண்டு செல்லப்பட்டதாக சமூக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தது. குறித்த செய்தியின் உண்மைத்தன்மை பற்றிய மேலதிக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக கூறி சுவிட்சர்லாந்தின் செய்திகளை வெளியிட்டு வரும் பிரபல இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் கணக்கு ஒன்றின் ஊடாகவே குறித்த போலியான செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த செய்தியில் குறிப்பிட்டது போல எந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமோ உயிரிழப்போ ஏற்படவில்லை என சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். உண்மையில் அன்றைய தினம் சூரிச் பிரதான ரயில் நிலையத்தில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இருவருக்கிடையிலான பயங்கர மோதலில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய நபரை அங்கிருந்த பொதுமக்களில் சிலர் போலீசார் வரும் வரை தடுத்து வைத்துள்ளனர். சனிக்கிழமை இரவு 9 மணிக்குப் பிறகு 31 வயதான மொராக்கோ நபர் ஒருவர் 88 வயதுடைய சுவிஸ் நபரை திடீரென தாக்கியுள்ளார். சம்பவத்திற்கான காரணம் இதுவரையில் சரியாக தெரியவில்லை. எனினும் இது தொடர்பாக சூரிச் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் கண்டோனல் போலீசார் கடந்த 2 வார இறுதிகளில் பல கிளப்புகள் மற்றும் பார்களில் ஊழியர்கள் மற்றும் விருந்தினர்களை சோதனை செய்தனர். அதில் 47 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சூரிச் கண்டோனல் காவல்துறை இன்று செவ்வாய்க்கிழமை அறிவித்தபடி புலாக், டிட்டிகோன், கீம்பில், உஸ்ட மற்றும் விண்டர்துர் ஆகிய மாவட்டங்களில் மொத்தம் 13 பார்கள், கிளப்புகள் மற்றும் நடன கிளப்புகளில் 5 இரவுகளில் சோதனை செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட 47 பேரும் வெளிநாட்டினர் என தெரியவந்துள்ளது. ஒருங்கிணைப்புச் சட்டத்தை மீறியதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல பார்களில் கைத்துப்பாக்கிகள், வெடிமருந்துகள், வெற்று கைத்துப்பாக்கி, பொல்லுகள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. ஆயுதச் சட்டம், சூதாட்டச் சட்டம், சட்டவிரோத வேலைக்கு எதிரான கூட்டாட்சி சட்டம் மற்றும் பிற சட்டங்களின் மீறல்கள் அவர்கள் மீது பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை காலை கண்டோன் லுசேர்ன் A2 நெடுஞ்சாலையில் சோனன்பேர்க் சுரங்கப்பாதையில் 4 வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலை 6:45 அளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்து காரணமாக காலை வேளையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எனினும் பொருள் சேதம் சுமார் 40,000 பிராங்குகள் வரை இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்றைய தினமும் குறித்த நெடுஞ்சாலையில் செம்பாக் வெளியேறும் பகுதியில் டெலிவரி டிரக் மோதி விபத்துக்குள்ளானது. இச்சம்பவம் நேற்று திங்கட்கிழமை மதியம் 2 மணியளவில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.